ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம் வா கஸ்மைச்சித் அஞ்சலிபரம் வஹதே விதீர்யா அஸ்மை ந கிஞ்சிதுசிதம் கிருதமித்யதாம்ப த்வம் லஜ்ஜசே கதய கோஜம் உதாரபாவः. ஸ்ரீவத்ஸசிஹ்னமிஸ்ரேभ्यो நமோக்திமதீமஹே. யதுக்தயஸ்த்ரயீ கண்டே யாந்தி மங்களசூத்ரதாம். ஸ்ரீபராசரபட்டார்யः ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுதः ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூஜசே. ஏழை ஏதலன் கீழ்மகன் எண்ணாதிரங்கி என்ன திருமங்கையாழ்வார் சொல்லுமா போலே எம்பெருமான் நமக்காகவே இந்நில உலகத்திலே பற்பல திருக்கோவில்களிலே அர்ச்சாரூபமாக சேவை சாதிக்கிறான். ஆழ்வார் நம்மாழ்வார் குருமா போலே ஆதியம் சோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்தான் என்று சொல்லுமா போலே எம்பெருமான் நமக்காகவே இந்நில உலகிலே அருள் பாலிக்கிறான். அப்படிப்பட்ட எம்பெருமானோடு மூன்று லக்ஷ்மிகள் இருப்பதாக ஸ்ரீ பாஞ்சராத்ராகமம் நமக்கு கூறுகிறது. அவர்களிலே எம்பெருமானுடைய திருவக்ஷஸ்தலத்திலே நித்தியவாசம் செய்யக்கூடியவள் தத் வக்ஷஸ்தல நித்தியவாச ரசிகாம் என்னும்படி அகலகில்லேன் இறையுமென்னு அலல்மேர் மங்கை உரைமார்பா என்று சொல்லுமா போலே இருக்கக்கூடிய லக்ஷ்மி யோகலக்ஷ்மி. அடுத்தபடியே எம்பெருமானுடைய திருப்பக்கல்களிலே எழுந்தருளிருக்கக்கூடிய லக்ஷ்மிகளானவள் போகலக்ஷ்மி. திருமடந்தை மண்மடந்தை என்ன ஆழ்வார் பாடியுள்ளார். அடுத்தபடியே தனிக்கோவில் நாச்சியாராக ஸ்வதந்திர லக்ஷ்மியாக வீற்றிருக்கக்கூடியவள் வீரலக்ஷ்மி என்று நமக்கு கூறுகிறது ஸ்ரீ பாஞ்சராத்ராகமம்.
இந்த தாயாருக்காக ஏற்பட்ட உற்சவங்களிலே முக்கியமான உற்சவமாகவும் பிரதானமாக பிரசித்தியாக நடந்து வரக்கூடிய உற்சவத்திலே நவராத்திரி என்னும் ஒரு உற்சவம். அந்த உற்சவத்தின் விதியையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் இந்த பாஞ்சராத்திராகமத்தினுடைய 5 சம்ஹிதைகள் நமக்கு கூறுகின்றன. அவைகள் ஈஸ்வர சம்ஹிதை, பரமபுருஷ சம்ஹிதை, பத்மோத்பவ சம்ஹிதை, ஸ்ரீ பிரஷ்ன சம்ஹிதை, வைகாயச சம்ஹிதை ஆகும். இந்த சம்ஹிதைகளிலே ஸ்ரீ பிரஷ்ன சம்ஹிதை மிக விரிவாக விவரணமாக கூறுகிறது. அந்த சம்ஹிதையின் அடிப்படையே ஸ்லோகத்தை முன்னிட்டு கொண்டு நாம் நவராத்திரி எதற்கு ஏற்பட்டது, எவ்வாறு இதில் பூஜை செய்ய வேண்டும், இதனுடைய பலன்கள் என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். இதை பற்றி 48வது அத்தியாயத்திலே கூறியுள்ளார். கன்யாமாசி சிதே பக்ஷே ஹ்யஷ்டமி கலயாபி ச அவித்யாயாம் நவம்யாம் து வீரலக்ஷ்மி உற்சவம் சரேது. கன்யாமாசி புரட்டாசி மாசத்தில், சிதே பக்ஷே சுக்லபக்ஷத்தில், ஹெஷ்டமி கலயாபிஜ ஹெஷ்டமி வரையில், அவித்யாயாம் நவம்யாம் தூ அவித்யான பிரதமை தொடங்கி நவமி வரை வீரலக்ஷ்மி ஸ்ரீரங்கநாச்சியாரான தனிக்கோவில் நாச்சியாருக்கு உற்சவம் சரேது, உற்சவம் நடக்கப்பட வேண்டும். தத் வாசரானுசாரேண நவராத்திரம் பிரகல்பயேத். அங்குரார்ப்பண கர்மாதீன் பூர்வவத் காரயேத் குருஹு. நவ ராத்திரிகள் இருப்பதாலே, அதாவது 9 ராத்திரிகள் இருப்பதாலே இதற்கு நவராத்திரி என்று பெயர். இந்த நவராத்திரிக்கு முன்பாக அங்குரார்ப்பணம் முதலிய கர்மங்களை செய்து முடிக்க வேண்டும். பிரத்யகம் காலயோஹ குர்யாத் சதுஸ்தானார்ச்சனாதிகம் சாயாஹ்னே சமனுப்பிராப்தே சௌவர்ண சிபிகாதிகே. இந்த 9 நாள் காலையில் தாயாருக்கு விசேஷமாக அர்ச்சனை செய்யப்பட வேண்டும். சாயாஹ்ன காலத்திலே, சாயங்காலத்திலே தாயார் தங்க தோழிக்கிணியானிலே எழுந்தருள செய்ய வேண்டும். ஸ்ரீயம் தேவி சமாரோப்பிய யாலங்கிருத்திய விசேஷதா சர்வைர் யாத்ரோபகரணைஹ நயேத்தாம பிரதட்சிணம். அப்படிப்பட்ட அந்த தேவியை, தாயாரை நன்கு அலங்காரம் செய்து பிறகு சத்திர சாமராதிகள் திருமுத்துக்குடை இவ்வனைத்தும் புடசூழ தாமஹா என்னது சன்னதி, அந்த சன்னதியை, தாயாருடைய சன்னதியை தாயார் பிரதட்சிணம் செய்ய வேண்டும். ஏவம் கிருத்வோத்சவம் பஷ்டாத் தேவீம் ஆஸ்தான மண்டபே நாளிகைஹ ச புகாதிஹ பலைஹ நானாவிதைரபி. அந்த புறப்பாடு முடிந்த பிறகு ஆஸ்தான மண்டபத்திற்கு எழுந்தருளச் செய்ய வேண்டும். எழுந்தருளச் செய்த பிறகு நாளிகைஹி வெற்றிலைப்பாக்கு, தேங்காய், பூகாதிபிகி பழம், பால் முதலான அனைத்து வித பழங்களையும் அமுது செய்விக்க வேண்டும். விதானைஹி தீபமாலாபிஹி பிரதிமாபிஹி சுசோபிதே ஹேமபீடே சமாரோப்பிய ஹ்யாலங்காராசனோதிதைஹி. அந்த திருமண்டபமானது விதானத்தாலே மேலே அலங்கரிக்கப்பட வேண்டும். அப்புறம் தீபம், புஷ்பங்கள் முதலானவற்றாலே நன்கு அலங்கரிக்கப்பட வேண்டும். அந்த மண்டபத்திலுள்ள ஹேம பீடிகே தங்க சிம்மாசனத்திலே தாயாரை எழுந்திருடச் செய்ய வேண்டும். போகைஹி கிரமேண சம்பூஜ்ய பிரார்த்தயேத் போஜ்ய விஷ்டிரே சதுர்விதான்னம் பக்ஷ்யாணி பிருதுகம் ச நிவேதயேத். கிரமமானபடி தாயாருக்கு கண்டருளப் பண்ண வேண்டிய பிரசாதங்களை திருமடப்பள்ளியிலிருந்து எடுத்து கொண்டு வந்து ஆஸ்தான மண்டபத்திலே புரோட்சித்து அதை வைத்து தாயாருக்கு சதுர்வித அன்னங்கள், அப்புறம் பக்ஷணங்கள், பிருதுகம் என்ன அவல், இதை அமுது செய்விக்க வேண்டும். பிறகு திருவாராதனங்கள், தீபாராதனைகள் முதலானவைகள் செய்ய வேண்டும். இப்படி 8 நாள்கள் செய்து அடுத்த நாளான 9வது நாள் மகாநவமி என்று கொண்டாடப்படுகிற ஒரு நாள் தனி உற்சவமாகவே கொண்டாடப்படுகிறது. அந்த திருநாளிலே வழக்கம்படி தாயாரை தங்க தோழிக்கிணியாலிலே எழுந்தருளப் பண்ணிக்கொண்டு புறப்பாடு கண்டருளி ஆசன மண்டபத்திலே எழுந்தருளச் செய்து அதி விசேஷமாக அன்றை ஒரு நாள் திருமஞ்சனம் நடைபெறும். இப்படிப்பட்ட இந்த உற்சவத்தை யார் யாரெல்லாம் சேவிக்கிறார்களோ, இந்த உற்சவத்திலே யார் யாரெல்லாம் கைங்கரியம் செய்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் தாயார் விஜயதசமி அன்று சகல விஜயத்தையும் சகல பலன்களையும் வாரி அனுகிரகிப்பாள். இந்த நவராத்திரியை நாம் மட்டும் கொண்டாடவில்லை, எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீரங்கநாதனே கொண்டாடுகிறான். கொண்டாடிவிட்டு அவன் விஜயத்தை விஜயதசமி என்று அடைகிறான். அந்த விஜயதசமியானது விஜயோத்சவம், பிறகு மிருகோத்சவம் என்னும் அழைக்கப்படுகிறது. அதனுடைய மகிமையை நாம் பார்ப்போம்.
தசம்யாம் அஸ்வமாரோப்ய தேவம் கிராம பிரதட்சிணம் நீத்வா ஷிமீம் சமாசாத்ய தன்மூலே ஸ்தாப்ய யானகம் விஸ்வக்ஷேணம் து சம்பூஜ்ய புண்ணியாஹம் வாச்சயேத் ததஹ புரோக்ஷ்ய புண்ணியாஹதோ ஏன தனுர்பாணௌ பிரபூஜயேத். பூர்வவத் பாணமோக்ஷம் து கிருத்வா தேவம் ச பூஜையேத். எம்பெருமான் தசமி அன்று குதிரை நம்பிரான் மீது ஏறி இந்த ஊரை வலம் வருகிறார். அதற்கு முன்பாக அன்றைய தினத்தில் விஸ்வக்ஷேனருக்கு திருவாராதனம் செய்து பிறகு புண்ணியாக வாசனம் செய்து அந்த தீர்த்தத்தை எம்பெருமானுடைய ஷார்ங்க வில்லிற்கும் அம்பிற்கும் புரோக்ஷணம் செய்து அதை எடுத்துக்கொண்டு வந்து வன்னி மரத்தடியிலே மரத்திற்கும் வில்லம்பிற்கும் திருவாராதனம் செய்வார்கள். இதற்கு முன்பாகவே எம்பெருமானுக்கு திருவாராதனம் செய்யப்பட வேண்டும் என்பது இந்த ஸ்லோகங்களுடைய அர்த்தம். திருவரங்க பெருநகரிலே நம்பெருமாள் காலை வெள்ளி பல்லாக்கிலே எழுந்தருளி வழிநடை உபயங்கள் கண்டருளி ஸ்ரீ காட்டழகிய சிங்கர் ஆஸ்தான மண்டபத்திலே எழுந்தருளுகிறார். பிறகு எம்பெருமானுக்கு மாத்தியானிக வேளையிலே திருவாராதனம் ஆகிறது. உள்ளே விஸ்வக்ஷேனருக்கு திருவாராதனமாகி பிறகு புண்ணியோகபாத்தனமாகி அந்த தீர்த்தத்தை இந்த வில்லிற்கும் அம்பிற்கும் புரோக்ஷணம் செய்து அந்த வில்லை அம்பையும் ஆனை மீது எழுந்தருளப் பண்ணிக்கொண்டு அழகிய சிங்கர் சன்னதியிலே வைப்பார்கள். பிறகு நம்பெருமாள் குதிரநம்பிரான் மீது அமர்ந்து ஏறி அருளி வன்னி விருட்சத்திற்கு எதிராக வந்து அர்ச்சக சுவாமிகள் வில்லையும் வில்லிற்கும் அம்பிற்கும் பிறகு வன்னி விருட்சத்திற்கும் திருவாராதனம் செய்து அந்த வில்லம்பையும் அர்ச்சக சுவாமி 8 திக்கிலும் அதை போடுவார்கள். இப்படியாக ஸ்ரீ நம்பெருமாளுக்கு இந்த விஜயதசமியோத்சவமானது காலம் காலமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த விஜயதசமி உற்சவத்தை பிறகு நவராத்திரியில் யார் யாரெல்லாம் எம்பெருமானை தொழுகிறார்களோ, முக்கியமாக விஜயதசமி என்று யார் யாரெல்லாம் எம்பெருமானை தொழுகிறார்களோ அவருடைய சகல ஆசையும் நிறைவேறும். அவர்களுக்கு எப்போவுமே விஜயம் வரும், எல்லா காரியம் நன்றாக சித்திக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்படி நாம் இந்த விஜயதசமி உற்சவத்தையும் நவராத்திரி உற்சவத்தையும் ஆகம பிரமாணம்படி நாம் இப்பொழுது அனுபவித்தோம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்திர முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீ ரங்கவாசினே பூஜாத் நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.